தண்ட பூஜனம் நடக்கிறது ஸ்வர்ண கலசமான ஸ்வர்ண கச்சிதமான அந்த சங்கத்தால அந்த தண்டத்துக்கு அவ அபிஷேகம் பண்றா எல்லாரும் அதை அவசியம் தரிசனம் பண்ணிக்கணும்

தேவகா லோகானுகிரகார்த்தம்னா இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்காக நீங்க இனிமே தண்டம் சந்யாச வஸ்திரம் காஷாய வஸ்திரம் இதெல்லாம் நீங்க தரிச்சுக்கணும் அப்படின்னு அவ குரு சொல்லி அந்த சந்திரமுனீஷ்ட பூஜிக்கக்கூடிய ஸ்வர்ண பாத்திரத்துல அவருக்கான வஸ்திரத்தை வச்சு பிரிவாக அவருக்கு கொடுத்துருக்கா இது வரைக்கும் நம்ம பார்ப்போம் அதுக்கப்புறம் அவள் தெரிய போட்டு அவ சித்தமா வெள்ள வரைச்சே ரெண்டு சூரியன் மாதிரி ரெண்டு பிரிவாலும் வெளில வருவா இந்த கூடாரத்துலேருந்து இப்போ சுவாமிவாரு சந்திரமுளீஸ்வர் சுவாமிக்கு பூஜனம் சேஸ்துன்னா ஆ ஸ்வர்ண சகல சகலவாத்தியம் వస్త్రాలు ఇచ్చేస్తున్నారు సకలవాద్య వస్త్రాన్ని ధరించుకొని ఆయన మోక్షద వస్తారు శరణమాపన్నం రాహిమాం ఈ ఒక్క శ్లోకాన్ని చెప్పి మీ శరణానికి నేను వస్తున్నాను సూర్యప్రకాశం సూర్యోదయం అయ్యింది रुण्डु आचार्यस्वामिवारि प्रपञ्च जय जयशङ्कर जय जयशङ्कर जय जय शङ्कर इन्द्रस्य वज्रोऽसिर्त्रघ्नः शर्म मे यच्छ यत्पा तन्निवारया सखा मा गोपाया इन्द्रहस्ते यथा वज्रम् शूलं हस्ते हरस्य च विष्णुहस्ते यथा चक्रम्

శంకర హరహరకర హర హరకర ఆ పీఠాన్ని ఈ కొత్త స్వామివారు బాలస్వామివారు నూతన స్వామివారు శంకరాచార్య స్వామి వారు संसार वन्हिना दग्धम्माम काल स्वामहम शरणागतः यो ब्रह्मानं विदधाति पूर्वं यो वै वेदांश्च प्रहिणोति तस्मै तम्ह वेदां அவருடைய பிரார்த்தனைய சிறவேர்த்து அவருடைய பிரார்த்தனையை காதில் வாங்கிட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் நாங்கள் தருவோம் அப்படின்னு ஆமோதிச்சு அவரை தன் பக்கத்தில் உட்காந்து இதுக்கு மேலே அந்த சங்கத்தினால அவளுக்கு சிரசில் அபிஷேகம் அதுக்கப்புறம் புருஷ சுத்த விதானமா பூஜை

्रह्मासि त्वमेव प्रत्यक्षम् ब्रह्म वदिष्यामि कथं वदिष्यामि सत्यं वदिष्यामि तन्मामवदो तद्वक्तारमवदो अवतु मा अवतु वक्तारम् ఇక్కడ కూడా స్వామి వారిద్దరూ ఒక పట్టు లోపలే ఉపదేశం చేస్తారు ఈ ఒక దివ్య సందేశము అందరూ దూరం నుంచి దీని మనస్సులో మనమందరము సంకల్పంతో ప్రార్థించాలి సకల వాద్యం

சதா சிவசமாரம்பா சைக்கரம்பா என்று நடந்த இந்த மகத்தான பிரம்மாண்டமான விபத்து இந்த நிகழ்ச்சி பரம்பரையை பாரம்பரியத்தை பரம்பரை நம்பிக்கைகளை நாம் தெரிந்து கொள்வதற்கு புரிந்து கொள்வதற்கு அதன்படி நடப்பதற்கான இந்த தேசத்திலேயே மிக மிக முக்கியமான பீடங்களாக விளங்கக்கூடிய காஞ்சி காம பீடத்தினுடைய தியாக பரம்பரையின் அடையாளமாக தியாக பரம்பரையின் சிகரமாக தியாக பரம்பரையின் உண்மையான உருவமாக இன்று நம்மிடையே அந்த குடும்பத்திலிருந்து இவர் இந்த பக்கம் வந்திருந்தாலும் இந்த காஞ்சி காமக்கோட்டை பீட குடும்பத்திலே இவர் சேர்ந்திருக்கிறார் ஆகவே இந்த அரிய நிகழ்ச்சியிலே நம்முடைய பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் இவர்களை இன்று முதல் சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி என்கிற பெயருடன் அனைவரும் அழைத்து மகிழ்ந்து அந்த குரு பரம்பரையினுடைய அனுகிரகத்தை இவர் மூலமாக நீங்கள் அனைவரும் பெற்று உங்களுடைய தர்ம மார்க்கமானது மேன்மேலும் சிறப்பதற்கு அனைவரும் அந்த குரு பரம்பரையை ஸ்பரித்து புண்ணியத்தை புருஷார்த்தத்தை பெறுவதற்கு நீங்கள் எல்லோரும் முயற்சிக்க வேண்டும் சத்யவிரத நாமாங்கித காஞ்சி திவ்யக்ஷேத்ரே என்பதாக நீங்கள் எல்லோரும் ஸ்வஸ்தி ஸ்ரீமதகிரோமண்டலாலா என்பதிலே சத்யவிரதநாமாங்கிதா என்று சொல்கிறீர்கள் சத்தியத்தை அதாவது பிரம்ம பரமாத்மாவை விரதமாக கொண்டு அல்லது விரதத்தை உண்மையாக மேற்கொண்டு பேருக்காகவோ கோக்காகவோ படாடோபத்திற்காகவோ மேற்கொள்ளாமல் ஆத்மார்த்தமாக அந்த சத்தியவிரதத்தை மேற்கொண்டு மூன்று வேதங்களையும் அத்தியனம் செய்து குருமுகமாக திரிவேதியாக அங்கங்களோடு சேர்ந்து எந்த ஒரு வேதத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வேதோ அதிகத்தாம் என்று ஆச்சாரியர்கள் சொன்னார்களோ எந்த வேத பரம்பரையை பிரச்சாரம் செய்வதற்காக நம்முடைய பெரியவாளும் பொது பெரியவர்களும் பாடுபட்டு ஒரு நல்ல வழியை நமக்கு காண்பித்திருக்கிறார்களோ அந்த வழியை இளம் வயதிலேயே அந்த பூர்வ சம்ஸ்கார சம்பந்தத்தினாலே பிரபேதிரே பிராக்தன ஜென்ம வித்யாக என்கிற விதத்திலே இந்த அத்தியாத்ம வித்யா வித்யானாம் அந்த அத்தியாத் வித்தியை கற்று தேர்ந்தெடுக்கக்கூடிய இவர்களுக்கு அந்த காஞ்சி சம்பந்தமும் வரங்கள் நமக்கு தேவை அந்த வரங்கள் ஞானமாகவும் இருக்கலாம் ஐஸ்வர்யமாகவும் இருக்கலாம் சந்தானமாகவும் இருக்கலாம் வித்தியாகவும் இருக்கலாம் நல்ல ஸ்வபாவாகவும் இருக்கலாம் மொத்தத்திலே வரம் என்பது மனிதர்களுக்கு தேவையான ஒன்று அதிலே அனைவருக்கும் உணவு அனைவருக்கும் நல் உணர்வு அனைவருக்கும் நல்ல உள்ளம் இதை அளிக்கக்கூடிய அன்னவரம் சத்யநாராயண சுவாமியினுடைய அனுகிரகத்தையும் மனதிலே கொண்டு சத்திய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமி என்பதாக காஞ்சியபுரத்தினுடைய பெயரும் சத்தியவிரதம் என்பது எங்கிருந்து இன்றைய தினம் பக்தர்களுக்கு இந்த ஒரு அக்ஷய திருப்தியை தினத்திலே பதினேழு வருஷங்களுக்கு பிறகு இந்த ரோகிணி திருத்தியை என்பது அமைந்திருக்கிறது மறுபடியும் இருபத்தி ஏழு வருஷத்திற்கு பிறகு அந்த புதவாரமும் ரோஹிணியும் சேர்ந்த அட்சிய திருத்தியையும் வர இருக்கிறது இப்படி இந்த ரொம்ப மிக மிக முக்கியமான முகூர்த்தத்திலே குறைந்த அவகாசத்திலே நீங்கள் அனைவரும் நிறைந்து காணப்படுகிறீர்கள் மனதினாலேயும் நீங்கள் நிறைந்து காணப்படுவீர்கள் என்று நினைக்கிறோம் இந்த நேரத்திலே நீங்கள் எல்லோரும் உங்களுக்கான குரு வந்திருக்கிறார் அவருக்கான சிஷியர்களாக நீங்கள் அனைவரும் உங்களுடைய சத்தையை உங்களுடைய பக்தியை உங்களுடைய சமர்ப்பணா புத்தியை மேன்மேலும் அதிகரித்து கொண்டு இந்த ஞான பரம்பரையானது தியாக பரம்பரையானது சேவை பரம்பரையானது மேலும் மேலும் இந்த தேசத்திற்கும் இந்த தர்மத்திற்கும் இந்த சமுதாயத்திற்கும் உலகத்திலே சாந்தி ஏற்படுவதற்கும் அத்வைத தத்துவம் பிரச்சாரம் ஆவதற்கும் அனைவருக்கும் பதவி அனைவருக்கும் பணம் என்று இருந்தாலும் அனைவருக்கும் தேவையான ஒன்று புண்ணியம் அந்த புண்ணியத்தை அளிக்கக்கூடிய தவ வலிமையோடு கூடிய இந்த அனுகிரக சக்தியோடு கூடிய நம்முடைய பெரிவாளுடைய அனுகிரகத்தோடு புதுப்பிரிவாளுடைய அனுகிரகத்தோடு மேன்மேலும் இந்த தர்மங்கள் துவாத்ரிஷத் தர்மபாலினி

ஆச்சாரியக்கார் காமாட்சி காமகோட்டி பிரசாதம் முதல் பிரசாதமாக கொடுத்துருக்க அதை தொடர்ந்து மூலஸ்தானமான காமாட்சி எம்மாளுடைய हर हर न न शंकर जय जय शंकर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर जय महा हर हर शन ර ශरी हा वा वाලක i Hara

எல்லாரும் பெரிவாளுக்கு வழி ஒட்டுடுங்கோ யாரும் எதிர்க்க வர வேண்டாம் இருக்கிற இடத்துல இருந்து ரெண்டு பெரிவாளையும் நமஸ்காரம் பண்ணிக்கோங்கர ஹர ஹரஹர हर हर